வணக்கம், நான் டாக்டர் மைதிலி. இன்னைக்கு நிகழ்ச்சியில் ரொம்ப சிம்பிளாக வீட்டில் நீங்களே செய்யக்கூடிய ஒரு டிடான் ஃபேஸ் பேக் பற்றி பார்க்கலாம். ஏற்கனவே நிறைய நிகழ்ச்சியில் ஸ்கின் பிரைட்டனிங்க்கு உண்டான ஃபேஸ் பேக், அதாவது சருமம் நல்லா பிரகாசமாக பல பளப்பாக தென்படுறதுக்கு உண்டான ஃபேஸ் பேக் என்னெல்லாம் பயன்படுத்தலான்றதை பற்றி நிறைய நிகழ்ச்சியில் நான் சொல்லியிருக்கேன். ஆனால் இன்றைக்கி ஸ்பெசிஃபிக்காக டிடான் ஃபேஸ் பேக், ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சன் டேனை ரிமூவ் பண்ணுறதுக்கு என்ன ஃபேஸ் பேக் யூஸ் பண்ணலான்னு கேட்குறாங்க இல்லையா? சுலபமாக இதை பயன்படுத்துனீங்க, ஒரு ஐந்து ஆறு நாட்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னாலே சீக்கிரமே டீ டேன்லேருந்து வெளிவர முடியும். வெயிலில் நல்லா அலைஞ்சி திரிஞ்சு நெத்தி பகுதியில் கழுத்துலலாம் கருமை நிறம் அதிகமாக இருக்குது அப்படின்றவங்க ஒரு டீஸ்பூன் அளவு கெட்டி தயிர் எடுத்துக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் அளவு சுத்தமான தூய்மையான தேன் எடுத்துக்கணும். இது கூடவே ஒரு அஞ்சு சொட்டு எலுமிச்சை சாறு. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா தண்ணி மாதிரியான ஒரு கன்சிஸ்டன்சி, நல்ல ஒரு வாட்டர் கன்சிஸ்டன்சியில் வரும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு முகத்தில் கழுத்துலலாம் ஃபேஸ் பேக் மாதிரி அப்ளை பண்ணிவிடுங்க. இந்த ஃபேஸ் பேக்கை ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. நல்லா ட்ரை ஆனதும் பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் வெந்நீர்லாம் கிடையாது, சாதாரண ரூம் டெம்பரேச்சர் வாட்டர் கொண்டு முகத்தை கழுத்தெல்லாம் நல்லா வாஷ் பண்ணிடலாம். பச்சை தண்ணியிலேயே வாஷ் பண்ணிடலாம். இதை தொடர்ச்சியாக ஒரு ஐந்து நாட்கள், அதிகபட்சம் ஆறு நாட்கள் பயன்படுத்தினாலே போதுமானது. ஐந்து ஆறு நாட்கள்லேயே டீ டேன் படிப்படியாக குறையிறது நாளடைவில் நல்லாவே தெரியும். Thank you.